செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த வானகிரி மீனவ கிராமத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டை வழங்குதல் மற்றும் மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா நடைபெற்றது. வானகிரி ஊராட்சியில் நடைபெற்ற விழாவிற்கு மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் இ வி கே எஸ் இளங்கோவனுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கட்சி உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டன. விழா அரங்கில் இருந்த மகளிர் மற்றும் தொண்டர்களுக்கு அவர்களது இருக்கைக்கு சென்று கட்சியின் சால்வை அணிவித்து புதிய உறுப்பினர் அட்டையை வழங்கினார். புதிய உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்ட பெண்கள் உற்சாகத்துடன் அட்டையை உயர்த்தி காட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்த பலர் தங்களை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். அவர்களை மேடைக்கு அழைத்த மாவட்ட தலைவர் குட்டி கோபி அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்து மகிழ்ச்சியுடன் கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இருக்கிறது அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. இடைப்பட்ட காலங்களில் ஆங்கிலேயர்களின் சூழ்ச்சியால் ஆகும். நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்க எல்லாருக்கும் உறுப்பினர் கார்டு வழங்கும்.
உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவட்ட தலைவர் அவர்கள் தற்போது உறுப்பினர் அட்டையை வழங்கிக் கொண்டிருக்கிறார். மாவட்ட தலைவர் அவர்கள் சால்வை அணிந்து உறுப்பினர் அட்டையை தந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப நன்றி. குமார் குமார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மாற்றுக் கட்சியிலிருந்து நமது கழகத்திற்கு உழைத்து நமது தலைவர் தளபதி அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டி ராஜேந்திரன் சிவகுமார் மாணிக்கம் மற்றும் ஜீவா சதீஷ்குமார் அவர்கள் தற்போது நமது கட்சியில் இணைந்துள்ளார்கள்.
இந்த ராஜ்குமார் கார்த்தி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வு சற்று தாமதமாக நடைபெற்றுள்ளது. மாற்றுக் கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கிய ராஜேந்திரன் செல்வகுமார் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். ராஜேந்திரன் மாற்றுக் கட்சியில் வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் எங்களது வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறது தமிழக வெற்றி கழகம் மயிலாடுதுறை மாவட்டம்.